வணக்கம், வாழ்க வளமுடன். ருத்ராட்சத்தின் வகைகள் எத்தனை என்று நம்ம இப்போ பார்ப்போம். சிவபெருமானின் கண்களிலிருந்து உண்டான ருத்ராட்சம் முப்பத்தெட்டு வகைகள் என்கிற என்ன சொல்லப்படுகிறது சைவ புராணத்தில். அதாவது சைவ சமய புராணங்களில் முப்பத்தெட்டு வகைன்னு சொல்கிறாங்க. சிவனது வலது கண்ணிலிருந்து சூரிய நேத்திரம் உண்டானவை பன்னிரெண்டு வகை வலது கண்ணிலிருந்து. இடது கண்ணிலிருந்து சோம நேத்திரம் உண்டானது பதினாறு வகை. நெற்றி கண்ணிலிருந்து அக்னி நேத்திரம் உண்டானது பத்து வகை. அவை முறையே கபில நிறத்திலும் வெள்ளை நிறத்திலும் கருப்பாகவும் அமைந்தவை. ருத்ராட்சத்தின் ஒவ்வொரு வகையும் ஒரு கடவுளுக்கு உரியதாக கருதப்படுகிறது. இந்த எந்தெந்த கடவுள்கள்ங்கிற ஒரு கேள்வியை கேட்டோம்னா, ஏழு முதல் இருபத்தி ஒரு முகங்கள் கொண்ட ருத்ராட்சங்கள் வகைப்படுத்தப்பட்டிருக்கின்றன. எட்டு முக ருத்ராட்சம் விநாயகருக்கு உரியது, ஒன்பது முகம் கொண்டது துர்க்கைக்கு உரியது, பத்து முக ருத்ராட்சம் விஷ்ணுவிற்கும், பதினோரு முகம் கொண்டது அனுமனுக்கும், பன்னிரெண்டு முகம் உடையது சூரியனுக்கும், பதிமூன்று முகம் உடையது இந்திரனுக்கும் உரியதாக கருதப்படுகிறது. பதினாலு முக ருத்ராட்சம் தேவமணிக்கும், பதினைந்து முகம் கொண்டது அஷ்டமூர்த்திகளுக்கும் பசுபதிக்கும், பதினாறு முதல் இருபத்தோரு முகங்கள் வரை உள்ளவை சிவனுக்கும் உரியதாக கருதப்படுகிறது. ருத்ராட்சத்தின் நான்கு பிரிவுகளாக பிரிக்கலாம். ருத்ராட்சங்களில் வெண்ணிறம் உடையவை, செந்நிறம் உடையவை, கருநீலம் உடையவையும் உண்டு. ருத்ராட்சம் தண்ணீரில் போட்டால் மிதந்தால் சாதாரணமான ஒரு ருத்ராட்சம். அது தண்ணீரில் மூழ்கி மூழ்கும் தன்மை கொண்டவை சிறந்தது என்று நம்ம வகை பிரித்து பார்க்கலாம். தண்ணியில் மிதந்ததுன்னா அது சாதாரண தரம், தண்ணியில் மூழ்குச்சுன்னா அது சிறப்பு. ருத்ராட்சங்க மரங்களில் பத்திராட்சம் என்கிற ஒரு மக மரமும் உண்டு. இந்த ருத்ராட்சம் மாதிரியே ருத்ராட்ச மரத்தில் கிடைக்கும் கொட்டைகள் முகங்களோடும் துளைகளோடும் காணப்படும். பத்ராட்ச மரக்கொட்டைகளுக்கு முகங்களும் துளையும் செயற்கையாக உருவாக்கப்பட வேண்டும். இந்த நெல்லிக்காய் அளவுள்ள ருத்ராட்சம் சிறந்த பலனை தரும். இலந்தை பழம் அளவுள்ள ருத்ராட்சம் நடுத்தரமான பலனையும், கடலை அளவில் உள்ளவை மிக குறைவான பலனையும் தரும் என்று கருதப்படுகிறது. ருத்ராட்ச சமணியில் இயற்கையிலேயே துளை உடையது சிறப்பானது என்கிறார்கள். ருத்ராட்சத்தில் உள்ள பிரம்ம விஷ்ணு ருத்ரர்கள் சொரூபம் மற்றும் மேற்பகுதியில் உள்ள புள்ளி போன்ற கரட்டு பகுதிகள் மற்ற தேவர்களின் சொரூபம் என்றும் உபநிஷத்தில் சொல்கிறார்கள். நெல்லிக்காய் அளவுள்ள ருத்ராட்சம் உத்தமம், இலந்த பழம் அளவுள்ளது மத்தியமம், கடலை அளவில் உள்ளது அதமம்.
இதில் இயல்பான துவாரமுடையது ரொம்ப ரொம்ப சிறப்பு. செயற்கையில் உண்டான துவாரமுடையதாயின் மத்தியமம்னு சொல்கிறாங்க. இதில் பிரிவுகள்னு பார்த்தோம்னா ருத்ராட்சத்தில் கோசரம், சிவம், சிகம், சவித்திரம் என நான்கு பிரிவுகள். கோசர வகை கொண்டது லட்ச உரு ஜெபிப்பவன் சகல காரியங்களையும் வெற்றி அடைவான். அந்த கோசர வகையை வைத்திருப்பவன் லட்சம் உரு ஜெ ஜெபிப்பவன் சகல காரியங்களையும் வெற்றி அடைவான். சிவம் என்கிற பிரிவில் பீஜா மத்தியம, மகிபாலம், சுவோதம், கிரந்திகம் என்கிற வகைகள் உண்டு. ஜோதி என்கிற பிரிவை சேர்ந்தவை குடிலம், வேதாளம், பத்மஹம்சம் என்கிற வகைகளாகும். சவித்திரம் என்கிற பிரிவில் குட்டிகம், சரதம், குடிகம், தண்டினம் ஆகியவை அடங்கும். இதில் இன்னும் வடிவங்கள் இன்னும் பார்த்தோம்னா இயற்கையாக இரண்டு ருத்ராட்சங்கள் ஒன்றோடு ஒன்று, இந்த ரெட்டை வாழைப்பழம்லாம் பார்ப்போம்ல, அந்த மாதிரி ஒன்றோடு ஒன்று இணைந்து கிடைப்பதுண்டு. இதுவே கௌரி சங்கர ருத்ராட்சம் எனப்படுகிறது. உண்மை ஒரு பாகமும் அர்த்தநாரீஸ்வரர் கோலம் கொண்ட சிவபெருமான் ஆண் பெண் வேற்றுமையை உலகிற்கு விளக்கிய அரிய ருத்ராட்சம் இது. இதை அணிகிற அல்லது பூஜிக்கிற கணவன் மனைவி இணக்கமாக வாழ்வார்கள். குடும்பத்தில் ஒருவர் இதனை அணிந்திருந்தாலும் அவர்கள் மற்றவர்கள் நல்லுறவு இருக்கும். பொதுவாக கௌரி சங்கர ருத்ராட்சம் ஒம்பது, பத்து, பதினொன்று முகங்களை கொண்டதாக இருக்கும். இதனை கழுத்தில் அணிவதன் மூலம் பிறப்புறுப்பு நோய்கள், கருச்சிதைவு, கர்ப்பம் தரித்தல் பிரச்சனை, கண் உபாதை இவற்றுக்கெல்லாம் குணம் காணலாம். தியானத்தில் ஒருமுகப்படவும் இந்த கௌரி சங்கர் ருத்ராட்சம் உதவும். கணேச ருத்ராட்சம்னு ஒன்று இருக்குது. கொக்கி போன்ற அமைப்புடன் காணப்படும் ருத்ராட்சம் கணேச ருத்ராட்சம் என்று அழைக்கப்படுகிறது. இது பார்ப்பதற்கு அச்சு அசலாய் விநாயகரின் முகத்தோற்றத்தை கொண்டிருக்கும். ஒன்றுலேருந்து பதினாலு முக ருத்ராட்ச மணிகளோடு ஒரு கணேஷ் ருத்ராட்சமும் கோர்த்து சித்தமாலை தயாரிக்கப்படுகிறது. முப்பத்தி ரெண்டு கணேஷ் ருத்ராட்சங்கள் கொண்டது கந்தமாலை எனப்படும். இந்த தும்பிக்கை வடிவ ருத்ராட்சத்தை அணிய வாழ்வில் தடைகள் விலகும், காரிய சித்தி உண்டாகும் என்பது நம்பிக்கை. அதனால் ருத்ராட்சத்தை பற்றி இன்னும் நல்லா வாழ்க வளமுடன். இன்னும் ருத்ராட்சம் குறித்த தகவல்கள் உங்களுக்கு அடுத்த பதிவுகள். வாழ்க வளமுடன்.